இன்றைக்கு நான் மைக்ரோவேவில் செய்கிற கடலை ரெசிபியோட வந்திருக்கேன். அதுக்கு வந்து இதில் நான் புறம்பான டிஷ் எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சுக்கொண்டு இதில் வந்து கடலை இருக்குது. ஒரு கப் கடலை எல்லாட்டிக்கு 240 கிராம் கடலை வருது. ஸோ இதை நான் எடுத்து கழுவி போட்டு தண்ணியில் வந்து நனைய வச்சு நான் ஒரு 8 மணித்தியாலம், இந்த 8 மணித்தியாலத்துக்கு பிறகு இதை நான் வடித்து வச்சுருக்கேன். இப்போ இதை இந்த செப்பரேட்டான பவுலில் போடுங்க. உங்களுக்கு தேவைக்கான உப்பு சேருங்க. பட் நான் வந்து அரை டீஸ்பூன் கொஞ்சம் குறைய சேர்க்கிறேன். இதில் வந்து மஞ்சள் இருக்குது, turmeric powder 1/4 teaspoon கொஞ்சம் கூட இருக்குது. இப்போ இதையும் இதில் போடுங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதாக இருக்குது. இதை நான் இப்படி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். மிக்ஸ் பண்ண அப்புறம் நான் ஒரு அரை மணித்தியாலம் இப்படியே விட போகிறேன், நல்லா ஊறுறதுக்கு. ஸோ அரை மணித்தியாலம் விடுவோம். இந்த இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடலையை வந்து நான் சரியாக 30 நிமிஷம் நல்லா ஊற வச்சு நான் நல்லா ஊறிட்டுது. இந்த 30 நிமிஷம் ஊறினா பிறகு இந்த இருக்குது இதில் ஒரு செப்பரேட்டான பிளேட் எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்சுக்கொண்டு இந்த இருக்கு நான் மிக்ஸ் பண்ணி வச்ச கடலையை வந்து இந்த பிளேட்டில் பரப்பி போடுங்க. பரப்பி போடுங்க, ஆனால் நிறைய போடாதீங்க. ஸோ இவ்வளவு எனக்கு மிஞ்சி இருக்குது. நான் முதல் இதை வந்து செய்திருக்க போகிறேன். ஸோ இந்த இருக்குது இந்த மைக்ரோவேவுக்கு தான் நான் இதை வச்சு செய்ய போகிறேன். ஸோ இப்போ நாங்கள் பரப்பி வச்ச கடலையை இந்த மைக்ரோவேவில் இப்படி வச்சுட்டு 2 பேப்பர் டவலால் இதை மூடி விடுங்கோ. இப்படி மூடி போட்டு சரியாக 8 நிமிஷம் வைக்க போகிறேன். இந்த இருக்குது இந்த டைமரை வந்து 8 நிமிஷம் நான் செட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி விடுவோம். இப்போ சரியாக 3 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ இதை திறந்து போட்டு ஒருக்கா மிக்ஸ் பண்ணுங்க. இந்த இருக்கு இப்படி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ திருப்பி இதை மூடி போட்டு 5 நிமிஷத்தில் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இப்போ டோட்டலியாக இன்னொரு 5 நிமிஷம், இன்னொரு நிமிஷம் 15 செகண்ட்ஸும் இருக்குது. இப்போ சரியாக 8 நிமிஷம் நான் மைக்ரோவேவில் வச்சிருக்கிறேன். சுடுது தான், ஆனால் எடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. ஸோ இப்போ நான் இதை திருப்பி மூடி போட்டு இன்னொரு 3 நிமிஷம் வைக்க போகிறேன்.
டோட்டலியாக 11 நிமிஷம் இந்த கடலையை தூக்கி வச்சிருக்கேன். முதலாவது வந்து 8 நிமிஷம் நான் வந்து இந்த டைமரை செட் பண்ணான். 8 நிமிஷம் செட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு 3 நிமிஷத்தில் வந்து துறந்து போட்டு ஒருக்கா கிளறி விட்டுனான். கிளறி போட்டு திருப்பி மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நான் வந்து இந்த மைக்ரோவேவ் வந்து ஆன் பண்ணி விட்டுனான். இப்போ வந்து 5 நிமிஷம் பண்ணால் டோட்டலியாக 8 நிமிஷம். இப்போ இந்த 8 நிமிஷத்துக்கு பிறகு திருப்பி திறந்து பார்த்தோன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருந்தால், ஸோ அதால் வந்து திருப்பி மூடி போட்டு இன்னொரு 3 நிமிஷம் விட்டுனான். டோட்டலியாக 11 நிமிஷம் நான் இந்த மைக்ரோவேவில் வச்சு இந்த கடலையை செய்திருக்கிறேன். நல்லா பர்ஃபெக்டாக கிறிஸ்பியாக வந்திருக்கு. இந்த இருக்குது, இது செய்து முடிஞ்சுது. நல்ல மொறு மொரண்டு வந்திருக்குது. இதுதான் இந்த கடலை வந்து மைக்ரோவேவில் வச்சு செய்கிறது செய்து முடிஞ்சுது. ஸோ இது வந்து நீங்கள் நல்லா ஆற விடுங்க. ஆறாமல் இதை ஏர் டைட் கண்டெய்னரில் போட்டுறாதீங்கோ. நல்லா ஆறுன அப்புறம் ஏர் டைட் கண்டெய்னரில் போட்டிங்கன்னு சொன்னால் நீங்கள் மாதக்கணக்கு இது வச்சு சாப்பிட்லாம். ஸோ இந்த இருக்குது, செய்து முடிஞ்சுது.